வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reiki-லேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பதிவில் ரொம்ப முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். டேரெக்டாக நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா நிறைய கான்செப்ட் கவர் பண்ணுறதுனால நான் இன்ட்ரடக்ஷனில் நிறைய பேச விரும்பலை. ஓகேயா? ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நம்ம ஹார்ட் சக்கரா வரைக்கும் சிம்பிள்ஸ், முத்ரா, அப்புறம் மந்த்ராஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கப்புறம் உள்ள மூணு சக்கராஸ், அதாவது Vishuddhi throat chakra, third eye chakra, அப்புறம் கிரவுன் சக்கரா, அதாவது சகஸ்ரா சக்கரா. இந்த மூணையும் நீங்க இப்போ, அதாவது முதல் நிலையில இருக்கிற ப்ராக்டிஸ் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு நீங்க இந்த மூணு இதுக்கும் முத்ராஸ் பண்ண வேண்டாம். அதோட ஃப்ரீக்குவன்சி கூடயும் முதல்ல கனெக்ட் பண்ண வேண்டாம். எதனால நான் அதை சொல்றேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து அட்யூன்மெண்ட்ஸ்லாம் எடுக்கிறதுனால உங்களுடைய சோல் வந்து முழிச்சுக்கும் இல்லையா? நீங்க அது போக தானாவும் இந்த மூணு சக்கராவையும் தூண்டுறப்போ ரொம்ப ஆஹ் உங்களால அந்த எனர்ஜியை ஹேண்டிலே பண்ண முடியாம சஃபர் ஆவீங்க. அதனாலதான் ஒரு காஷன் காஷனா நான் வந்து அதை சொல்றேன். ஓகே, ஆனா நீங்க அதை ஹீல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் வந்து ஹீல் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் முன்னாடி பதிவுகள்ல சொன்ன மாதிரி உங்களுடைய வலது உள்ளங்கையை கப் ஷேப்ல வச்சுட்டு முதல்ல த்ரோட் சக்கரா மேல வச்சுட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய இடது உள்ளங்கைய ஆஹ் தொடைக்கு மேல, இடது தொடைக்கு மேல வானத்தை பா பார்த்து வச்சுக்கணும். ஓகேயா? வச்சுட்டு ஹம் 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 இப்படி பன்னெண்டு தடவை சாண்ட் பண்ணணும். ஓகேயா? சாண்ட் பண்ணி முடிச்சுட்டு வழக்கமா நம்ம பிரீத்தை கவனிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிரீத்தை கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய தாடை சக்கராவை ஆஹ் நீங்க ஹீல் பண்ண போறீங்க. அதே உள்ளங்கைய நீங்க மேலே ஏற்றி, அதாவது தாடைக்கு நீங்க கொண்டு போறீங்க. ஓகேயா? தாடைக்கு கொண்டு போயிட்டு அம் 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 இப்படி பன்னெண்டு தடவை ஸ்டாண்ட் பண்றீங்க. தேர்ட் சக்கராவோட மந்த்ரா வந்து அம். ஓகேயா? சரி, இப்போ அதே போல இப்போ கிரவுன் சக்கராவை ஹீல் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே மாதிரி தான் உங்களுடைய ரைட் ரைட் உள்ளங் உள்ளங்கைய உங்க கிரவுன் சக்கரா மேல வச்சுட்டு இடது உள்ளங்கை வந்து வான் நோக்கி வச்சுட்டு ஆஹ் ஓம்ங்கிற மந்த்ராவை நம்ம சாண்ட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஓம்ங்கிற மந்த்ரா ஓம் அப்படின்னு சாண்ட் பண்ணலாம். ஓம் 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 இல்ல சாண்ட் பண்ணி முடிக்கும்போது ஓங் அப்படின்னு ப்ரொனவுன்ஸும் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? ரெண்டுமே நல்ல எஃபெக்டிவா இருக்கும். சரியா? இப்போ நம்ம செவன் சக்ராஸை பார்த்தாச்சு. ஓகே, இப்போ ஒரு அட்யூன்மெண்ட் நம்ம எடுக்கிறப்போ உங்களுடைய சோல் வந்து முழிச்சுக்கும் அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா? இப்போ இந்த ஆன்மா அப்படிங்கிறது நீங்க பல ஜென்மங்களா பிறந்து வர்றது மட்டும் இல்லாம ஒரு பர்த்ல, அதாவது நம்ம இப்ப பிறவி எடுத்திருக்கோம் இல்லையா? இப்ப என்னுடைய என் பேரை வச்சுக்கோமே, மங்களமாரீஸ்வரியா இருக்கட்டும், இல்ல ராமா இருக்கட்டும், கிருஷ்ணாவா இருக்கட்டும், இல்ல ஆஹ் ராபர்ட்டா இருக்கட்டும், யாராவும் இருக்கட்டும். சரியா? இப்ப இவங்கள இவங்களுடைய ஆன்மா என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு லைஃப்ல இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, ஸ்கூலுக்கு இப்ப இந்த ராமுங்கிற பையன் போறான். அவன் வந்து ஸ்கூல்ல அவங்க ஸ்டா அவங்க டீச்சரால ரொம்ப கஷ்டப்படப்படுறான். அங்க எல்லாம் கம்மியான மார்க் வாங்குறான், இல்ல ஃபெயில் ஆயிடுறான், அந்த ட்ராமால அவன் மாட்டிக்கிறான். அப்போ அவங்க ஸ்டாஃப்ட அடி வாங்குறது, இது எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அவனுடைய சோலை உடைக்கும். அவன் அந்த ஸ்டேட்ல உடஞ்சி அந்த பாயிண்ட்லயே ஒரு ஆளா இருப்பான். இது இன்னும் தெளிவா எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம நம்ம ஆன்மா வந்து பல ஜென்மங்களா நம்ம பிறவி எடுக்கிறோம் இல்லையா? அது முந்தின பதிவில் நான் கொடுத்திருந்தேன். அப்போ ஒரு ஒரு ஆஹ் ஜென்மங்கள்லயும் ஒரு எத்திரிக்கல் பாடியா, அதாவது ஒரு ஒளி உடல் வந்து உயிரோட்டமா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? சோ அதே மாதிரி நம்மளுடைய சிங்கிள் பர்த்ல கூட நம்ம முப்பது வயசு ஆகிற வரைக்கும் ஒண்ணுல இருந்து ஐயாயிரம் ஃப்ராக்மெண்ட்ஸ், அதாவது ஒரு சோல் வந்து டிவைட் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஏஜ் ஆக ஆக நம்ம அதே மாதிரி நிறைய ஸ்பிளிட் ஆகுறதுனால நம்ம ரொம்ப டேமேஜ்ட் ஆகி அந்த ஏஜிங் சென்சஸ் எல்லாமே வருது இல்லையா? முகத்துல வந்து ஒரு ஆஹ் வயதான அந்த லுக்கெல்லாம் வர்றதுக்கு காரணம் உங்களுடைய ஆன்மா வந்து முழுமையா இல்லாதது தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, அப்ப அதுக்கு என்னதான் பண்ணலாம், அதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இது எந்த ஒரு ரெக்கி கிளாஸஸுமே சொல்லி கொடுக்கப்படலை. ரேக்கி மட்டும் இல்ல, நிறைய மெடிடேஷன் கிளாஸஸ்ல கூட இந்த சோல் ரீயூனியனை சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலா சோல் ரீயூனியன் பண்ணாதான் நீங்க பண்ற மெடிடேஷனோ ஹீலிங்கோ எதுவுமே முழுமை பெறும். ஏன்னா நீங்களே பிரிஞ்சு ஒரு பகுதியா இருக்கிற உங்களை ஹீல் பண்ணி என்ன பண்ணுவீங்க, மீதி நிறைய பார்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்பில் ஆகி கிடக்குது. இப்போ உங்க கப்புல இருக்க தண்ணி அதிர்வுனால கீழே சிந்துதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நிறைய துளிகளா கீழே இருக்கும். இப்போ அது நிறைய துளிகள் நான் சொல்றது, இப்போ ஒரு கப் நிறைய, ஒரு கிளாஸ் நிறைய இருக்கிற தண்ணி கீழே விழுந்து கிடக்குது. சரியா? இப்போ அந்த கிளாஸ்ல விழுந்ததுக்கு அப்புறம் அரை கப்பு தான் தண்ணி இருக்குது.
நீங்க அதை குடிச்சா உங்களுடைய தாகம் அடங்குமா? இல்ல அந்த எல்லா தண்ணியையுமே கலெக்ட் பண்ணி ஒரே கிளாஸ்ல அதை எடுத்துட்டு ஒரு கிளாஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கும் அரை கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ எதுவுமே முழுமை பெறணும்னா நீங்க முதல்ல முழுமையானாதான் அந்த ப்ராசஸ் முழுமையாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த சோலை நம்ம, அதாவது ஆன்மாவை நம்ம இணைக்கிறோம். இந்த ஆன்மா இணைப்பு வந்து நீங்க பிறந்த பிறந்திருக்கிற இந்த ஜென்மம் மட்டும் இல்லாம உங்களுடைய பூர்வ ஜென்மங்கள்ல இருக்கிற எல்லா ஆத்மாக்களையுமே வந்து ஆத்மால இருக்கிற எனர்ஜி, அதாவது சக்தியை வந்து ஒரு ஒருநிலைப்படுத்துறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஓகே, இதுக்கு நான் வந்து ஒரு முத்ரை மந்த்ரா கொடுக்க போறேன். இதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண போற மாஸ்டர்ஸ் யாரு அப்படின்னா மாஸ்டர் சனந்தா அண்ட் ஹீமா அப்படிங்கிற ஒரு கடவுள், பெண் தேவதை. இவங்க வந்து யாரு அப்படின்னா ஆஹ் நிறைய டைமென்ஷன்ல இருக்கிற ட்ராமாஸ்னால கஷ்டப்படுற ஆன்மாக்கு ஹெல்ப் பண்ற ஒரு காடஸ் தான் ஹீமா. ஓகேயா? இப்போ இவங்க ரெண்டு பேரையும், இப்போ சனந்தா, மாஸ்டர் சனந்தா வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலா அவங்க வந்து ஜீசஸோட ஒரு சோல் ஃபிராக்மெண்ட் தான். ஓகேயா? இவங்க இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல நம்ம இந்த சோல் ஃபிராக்மெண்டேஷன் ரீயூனியனுக்கு அவங்கள ஹெல்ப்புக்கு கூப்பிடுறோம். கூப்பிட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்னா ஒரு மந்திரமா ஜபம் பண்ண போறோம். அந்த மந்த்ரா வந்து சுஹு ஏய், எஸ் சுஹு ஏய், ஓகேயா? சுஹு ஏய். இத ரிப்பீட்டடா பண்ணணும். த்ரீல இருந்து ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? சரி, இப்போ இந்த சோல் ஃப்ராக்மெண்டேஷன் ரீயூனியன் ப்ரேயர்ஸ் அப்புறம் ஆன்மாவுடைய ரீயூனியன் ப்ரேயர்ஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இங்கிலீஷ்னு பார்க்காம ஆக்சுவலா எல்லாமே சத்தங்களா தான் பார்க்கணும். அந்தந்த மந்த்ராக்கு சில இப்போ எல்லாமே சுவிட்ச் வேர்ட்ஸ்னால நிறைய மேக் பண்ணப்பட்டதுனால அதுக்குன்னு சில அதிர்வுகள் இருக்கு. நான் அதை தமிழ்ல கொடுத்தேன்னா அதுக்கான சக்தி வந்து அந்த அளவுக்கு இருக்கிறது. அதாவது நீங்களே நிறைய சான்ஸ்கிரிட் மந்த்ராஸ் வந்து ஈவன் லலிதா சஹஸ்ரநாமம் கூட தமிழ்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க லலிதா சஹஸ்ரநாமம் சான்ஸ்கிரிட்ல கேட்கறதுக்கும் தமிழ்ல கேட்கறதுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம சான்ஸ்கிரிட்டுங்கிற ஒரு மொழியே நம்ம உடம்புல இருக்க நூத்தி எட்டு சக்கரா சக்கரா இயங்குற அந்த ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன்னால ஆஹ் உருவாக்குன சத்தத்தால உருவமைக்கப்பட்ட ஒரு மொழி தான் சான்ஸ்கிரிட். ஸோ அதே மாதிரி இந்த சுவிட்ச் வேர்ட்ஸுமே அந்த மாதிரி தான் மேக் பண்ணப்பட்டிருக்காங்க. அது ஒரு சத்தமா ஆக்ட் பண்ணுது. ஓகேயா? அதனால இப்போ இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியும் அப்படின்னா நீங்க இதை வாசிச்சு செய்யலாம். இல்லைன்னா நான் அதை ஒரு தடவை வாசிச்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாசிக்க தெரியாதவங்க நீங்க அதை கேட்டும் கூட இந்த சோல் ஆன்மா இணைப்பு மெத்தடை ட்ரை பண்ணலாம். அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நான் வந்து இது இந்த ரீயூனியன் செய்யாம ரேக்கி ப்ராக்டிஸ் பண்ணப்போ நிறைய ட்ராமாஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த மெத்தடை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பண்றப்போ உங்களுக்கு ஹீலிங்கும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் எல்லாமே நீங்க பண்ற இதெல்லாமே வந்து சக்சஸா ஆகுது. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்க இதை கண்டிப்பா செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை மினிமம் நீங்க டெய்லி, இத்தனை நாள்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்க டெய்லியே இதை நீங்க செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் டெய்லி நீங்க இதை செய்யணும் அப்படின்னா, இதை நீங்க டெய்லி செய்யணும். ஏன்னா டெய்லியே நம்ம நிறைய ப்ராப்ளங்கள் எல்லாமே ஃபேஸ் பண்றோம் இல்லையா? ஸோ அதுல கூட உங்க ஆன்மா வந்து ஃப்ராக்மெண்ட்ஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால தினம் தினமே காலையில எழுந்ததும் இந்த மெத்தடை செய்யறத ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுடைய எனர்ஜி லெவல்லே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை ஒரு நாள் த்ரீல இருந்து ஃபைவ் மினிட்ஸ் வரைக்குமே செய்யலாம். I am not the body, I am not the emotion, I am not the thought, I am not the mind. The mind is just a subtle instrument of soul. I am the soul. I am a spiritual being of divine intelligence, divine love, divine power. I am one with my highest soul. I am that I am. I am one with the divine spark within me. I am a child of God. I am connected with God. I am one with God. I am one with all. I am not the body. I am not the emotion. I am not the thought. I am not the mind. The mind is just a subtle instrument of soul. I am the soul. I am a spiritual being of divine intelligence, divine love, divine power. I am one with my highest soul. I am that I am. I am one with the divine spark within me. I am a child of God. I am connected with God. I am one with God. I am one with all. I am not the body. I am not the emotion. I am not the thought. I am not the mind. The mind is just a subtle instrument of soul. I am the soul. I am a spiritual being of divine intelligence, divine love, divine power. I am one with my highest soul. I am that I am. I am one with the divine spark within me. I am a child of God. I am connected with God. I am one with God. I am one with all. Okay, இந்த ப்ரேயரை நீங்க மூணு தடவை சான் பண்ணணும், சரியா? இப்போ இதை சான் பண்ண தெரியாதவங்க இப்போ நான் சான் பண்ணிருக்கேன் இல்லையா, அதை மூணு தடவை கேளுங்க. கேட்டுட்டு நம்ம இப்போ அந்த முதிரைய ட்ரை பண்ணலாம். ஓகே, இந்த முத்ரா வந்து இந்த போட்டோல இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி அப்படின்னா, உங்களுடைய இடது ஆஹ் உள்ளங்கைய உங்களுடைய உடம்புக்கு பேரலா நீட்டிக்கிறீங்க இல்லையா, நீட்டிட்டு இடது ஆஹ் உள்ளங்கையோடைய ஆஹ் பெருவிரலை பெருவிரல்ல அந்த சென்டர் இருக்குல்ல, மொத லைன் இருக்குல்ல, அதுல சென்டர்ல இடது கையோட ஆஹ் பெருவிரலை கொஞ்சம் இந்த மாதிரி திருப்பி அது கூட கனெக்ட் தொட்டு வைக்கணும். ஓகேயா? அதே மாதிரி ஆள்காட்டி விரல், வலது கை ஆள்காட்டி விரலை உடம்ப நோக்கி வைக்காம உடம்ப விட்டு வெளிமுகமா அந்த இமேஜ்ல கொடுத்த மாதிரி கவனமா பார்த்து பண்ணுங்க. மற்ற மூணு ஃபிங்கர்ஸுமே வந்து மடக்கி உங்களுடைய இடது உள் உள்ளங்கைக்கு நடுவுல இருக்கிறாப்புல பார்த்துக்கோங்க. இந்த முதிரைய புடிச்சு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய சோலார் பிளெக்சஸ், அதாவது ஆஹ் தொப்புள் இருக்குல்ல, தொப்புள் பக்கத்துல, தொப்புளுக்கு கொஞ்சம் மேல் மேல வச்சாப்புல இத பிடிக்கணும். இந்த முதிரையை பிடிச்சிட்டு என்ன ப்ரேயர் பண்றீங்க அப்படின்னா, I call master Sananta and goddess Hema to be present here. Dear Master Sananta and Goddess Hema, help me to retrieve and reintegrate my soul fragments now. I call forth the last parts of my soul to return to me now. I call forth the last parts of my soul to return to me now. I call forth the last parts of my soul to return to me now. இப்படி மூணு தடவை சாண்ட் பண்ணிட்டு முதிரையில கம்ஃபர்டபுளா இருந்துட்டு சுகுவை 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 இப்படி டுவெல் டைம்ஸ் மினிமம் சாண்ட் பண்றீங்க. மேக்சிமம் எவ்வளோ நேரம்னாலும் இதை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க செஞ்சு முடிக்கும் போதே உங்க சக்தி நிலையில நல்ல மாற்றம் தெரியும். நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா மாறுவீங்க. ஓகேயா? சரி, இப் இதுக்கு அடுத்த போர்ஷனா நம்ம பண்ண போறது வந்து ஹோப்னோ ப்ரேயர் இருக்கு இல்லையா, அத சோல் லெவல்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு நாலு ஆஹ் இமேஜஸ் நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு இமேஜஸ் என்ன அப்படின்னா, இது நாலுமே வந்து லைட் லைட் கோட்ஸ் நான் இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன் இல்லையா, ஒளி மொழி அப்படி ஆக்ட் ஆகும். ஓகேயா? நீங்க I am sorry அப்படின்னு சொல்லும் போது இந்த இமேஜை பாக்குறீங்க. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ சொல்லும் போது இந்த இமேஜை பாக்குறீங்க. I thank you சொல்லும் போது இந்த இமேஜை பாக்குறீங்க. I love you சொல்லும் போது இந்த இமேஜை பாக்குறீங்க. இப்போ இந்த நாலுமே ஆக்சுவலா மந்த்ரா தான். I am sorry, please forgive me, I thank you, I love you. இத இப்போ இந்த பதிவுல மூணு தடவை நான் காமிப்பேன். ஓகேயா? ஆனா அதே மாதிரி நீங்க எத்தனை தடவை இதை சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு நூத்தி எட்டு தடவை சொல்லணும் கூட இருந்தா சொல்லலாம். ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெடிடேஷனை மட்டுமே நான் வந்து தனியா அடுத்த பதிவுல கூட போடுறேன், உங்களுக்கு வேணும்னா. நூத்தி எட்டு தடவை இந்த பர்டிகுலர் இமேஜை பார்த்துட்டு நீங்க டெய்லி சேன் பண்ணுங்க. நீங்க நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? ஓகே, இப்போ I am sorry, please forgive me, I thank you, I love you. I am sorry, please forgive me, I thank you, I love you. I am sorry, please forgive me, I thank you, I love you. Okay friends, முடிக்கிறப்போ நம்ம மாஸ்டர்ஸை thank பண்ணி இந்த இதை முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு I thank master Anantha and Hema for being here. Thank you master, thank you, thank you universe. இப்படி சொல்லி முடிக்கணும். Okay, soul fragmentation reunion method வந்து நீங்க ட்ரை பண்றப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு அன்பு வந்து உங்களுக்குள்ள கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த அன்பு வந்து உங்களை மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்டை கூட அது மாத்தும். இதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? ஆனா இதை செய்யற முயற்சி பண்ற மொதல் மூணு நாள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். அதாவது சில பேருக்கு தலை சுத்தலாம், அந்த மாதிரி பிசிக்கல் லெவல்ல ஏதாவது டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். ஆனா என்ன நடந்தாலும் நீங்க ஸ்கிப் பண்ணாம தயவு செஞ்சு டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பண்ண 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 ஒரு நல்ல ஒரு சக்தி, ஒரு நல்ல அன்பு அன்பு உங்களுக்குள்ள உருவாகிறதையும் உங்களை சுத்தி ஒரு ஒரு வித்தியாசமான அன்பு எக்ஸ்பீரியன்சஸ், அன்பால் நிறைந்த எக்ஸ்பீரியன்சஸ் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க அதை ஃபீல் பண்ணணும் அப்படின்னா தயவு செஞ்சு கஷ்டப்பட்டாலும் மூணு நாள், அது மூணு நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு அதை அதை நல்ல ஒரு வில் பவரோட அதை செய்ய ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா அது மாற்றம் மாற்றத்தை ஏற்படுத்தும். மாற்றம் நம்மள்ட்ட இருந்து தான் நம்ம நம்ம மாத்தாம எதுவுமே வந்து மாறாது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பதிவு அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கு டைம் எல்லாம் கிடையாது, நீங்க எப்பனாலும் இதை நீங்க செய்யலாம். ஓகேயா? சரி, இப்போ இதை தொடர்ந்து நீங்க சோல் கிளென்சிங் மெத்தட் வந்து நான் நாளைக்கு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி கொஞ்சம் பதிவுகள் கொஞ்சம் நெருக்கமாக கூட வரலாம். எனக்கு வந்து ஆக்சுவலாக நானுமே சில ப்ராக்டிசஸ் பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் இல்லை, ரொம்ப டைம் இன்சஃபிஷியன்ஸ்னால தான் நிறைய பதிவுகள் கொஞ்சம் லேட்டாக வருது. கொஞ்சம் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இது கண் உங்களுக்கு புதுமையாக இருக்கும் நான் நம்புகிறேன். பட் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் ப்ரொசீஜர். நான் இதை என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் லெவல்லே கொடுக்கணும்னு ஆசைப்பட்டதுனால இதை நான் தர்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேயா? சரி, இன்னைக்கு பதிவு அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா புரிஞ்சிருந்ததுன்னா please like, share, subscribe my channel friends. Thank you. நாளைக்கு பதிவுல சந்திக்கலாம்.